அண்மை செய்தி ஒன்றை காணலாம். நாகர்கோவிலிருந்து கடத்தி வரப்பட்ட மூன்று கோடி ரூபாய் பழைய ரூபாய் நோட்டுகளை நெல்லையில் போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். இது தொடர்பாக பனிரெண்டு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். இது தொடர்பாக நெல்லையிலிருந்து நமது செய்தியாளர் சுடலைக்குமார் தொலைபேசி வாயிலாக அளிக்கும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். சுடலைக்குமார், சொல்லுங்க, நெல்லையில் மூன்று கோடி ரூபாய் பழைய ரூபாய் நோட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பனிரெண்டு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை சொல்லுங்க சுடலைக்குமார்.
வணக்கம் வெங்கடேஷ். அதாவது கன்னியாகுமரி மாவட்டம் ஆரல்வாய் ஆரல்வாய் மொழியைச் சேர்ந்தவர் இரும்பு வியாபாரி பால்ராஜ். இவர் வந்து கடந்த பதினான்காம் தேதி தன்னிடம் உள்ள மூன்று கோடி ரூபாய் பழைய ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை மாற்றுவதற்காக மேலப்பாளையத்தைச் சேர்ந்த ஜெயபால் என்பவரோடு தொடர்பு கொண்டு அவரின் மூலம் அவர் கொடுத்த தகவலின்படி திருநெல்வேலி மாவட்டம் கரையிருப்பு அருகே அந்த பழைய ரூபாய் நோட்டுகளை மாற்றுவதற்காக பதினான்காம் தேதி அன்று இரவு எட்டு மணிக்கு வந்திருக்கிறார். அந்த நேரத்தில் மர்ம கும்பல் அவரை தாக்கி அவருடைய காரையும் தாக்கி கார் மற்றும் அதில் இருந்த மூன்று கோடி ரூபாயும் கடத்தி செல்கின்றனர் மர்ம நபர்கள். உடனடியாக இவர் அதாவது இந்த மூன்று கோடி ரூபாயை கொண்டு வந்த நாகர்கோவிலைச் சேர்ந்த பால்ராஜ் என்பவர் அவர் தொலைபேசியில் தொடர்பு கொண்ட மேலப்பாளையத்தைச் சேர்ந்த ஜெயபால் என்பவருடைய வீட்டிற்கு செல்கிறார். அவரோடு தன்னிடம் வந்து அதாவது இது போன்று என்னை நீங்கள் தான் வர வர சொன்னீர்கள், தற்பொழுது மர்ம நபர்கள் என்னுடைய காரை வந்து பிடித்துள்ளாங்க, அதுக்கு நீங்க தான் காரணம் அப்படின்ட்டு அவரிடம் வந்து முறையிட்டுக் கொண்டிருந்த போது காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்து உடனடியாக மேலப்பாளையத்தம் சென்று அங்கிருந்த பால்ராஜ் மற்றும் ஜெயபால் ஆகியோரை காவல்துறையினர் கைது செய்கின்றனர். தொடர்ந்து அவர்களிடம் நடத்திய விசாரணையில் இவர்கள் மூன்று கோடி கொண்டு வந்ததும் அதை மாற்றுவதற்காக வந்ததும் காவல்துறையினருக்கு தெரிய வருகிறது. தற்போது தொடர்ச்சியாக விசாரணை நடத்தியதில் தற்பொழுது வரை பனிரெண்டு பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இந்த பனிரெண்டு பேர் மற்றும் மூன்று கோடி ரூபாயும் பறிமுதல் செய்யப்பட்டு தற்பொழுது திருநெல்வேலி டவுன் குற்றப்பிரிவு காவல் நிலையத்தில் அந்த பனிரெண்டு பேரிடமும் காவல்துறையினர் தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. வெங்கடேஷ்.
இது தொடர்பாக நெல்லையிலிருந்து நீங்கள் அளித்த கூடுதல் தகவல்களுக்கு நன்றி சுடலைக்குமார்.